அதாவது இப்போ நமக்கே தெரியும், thalapathy vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய கடைசி படம் H.வினோத் இயக்கத்தில் thalapathy sixty nine படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாக ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. எந்த வித தங்கு தடை எதுவுமே இல்லாமல் அவங்க நினச்சதை வந்து கரெக்டாக ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அழகாக போயிட்டுருக்கு. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா vijay ரசிகர்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த படத்தை அடுத்த வருடம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணிடலாம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதான் அவங்க வந்து கோலாக வச்சு அதை நோக்கி தான் பயணப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த படத்தில் ஏற்கனவே பல நடிகர்கள் இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நம்ம சிவானா என்கிற சிவராஜ்குமார், கன்னட சூப்பர் ஸ்டார், அவரே வந்து மிக முக்கியமான கதாபாத்திரம் நடிக்கிறாரு. ஆனால் இதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னொரு செமத்தியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த படத்தில் நம்ம உலகநாயகன் Kamalhaasanும் நடிக்கிறாரு அப்படிங்கிறதான். அதப்புறம் இந்த படத்தில் அவர் நடிப்பார் அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலி இந்த கதையே நம்ம உலகநாயகன் Kamalhaasanுக்காக H.வினோத் பண்ணிய கதை தான் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த கதையில் கமல் வழக்கம் போல் அவருடைய இன்புட்ஸ் எல்லாம் போட்டு அவருக்கான படமாக மாற்றிருப்பாரு. இப்போ அந்த கதை தான் இப்போ vijay நடிக்கிறாரு. ஸோ அப்படிங்கும்போது கமல் ஒரு மிக முக்கியமான கதாபாத்திரம் நடித்தா அந்த கதாபாத்திரத்துக்கும் இந்த படத்துக்கும் ஒரு மிக முக்கியமான நல்ல ஒரு ஆப்டான ஒரு படமாக இருக்கும், படத்துக்கு ஒரு வலு சேர்க்கும் அப்படிங்கிற அந்த ஒரு டெசிஷன் எடுத்துக்காங்களாம் H.வினோத்தும் thalapathy vijayும் சேர்ந்து. ஸோ இப்போ அந்த கதாபாத்திரத்தில் கமல் மட்டும்தான் நடிக்க முடியும், வேற யாரும் நடிக்க முடியாது அப்படிங்கிற நிலவரம் இருக்குது. ஆனாலும் கூட இப்போ வரைக்கும் அவங்க கமல்கிட்ட பேசவே இல்லை. ஏன்னா இப்போ இவங்களோட போர்ஷன்ஸ் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. கமல் அவர்கள் அமெரிக்காவில் இருக்காரு. கிட்டத்தட்ட டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு மேலே தான் அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வராரு அப்படிங்கிற தகவல் இருக்கு. அவர் இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் H.வினோத் அவர்கள் கமலை சந்தித்து அவர்கிட்ட இந்த கதாபாத்திரத்தில் நீங்கள் தான் நடிக்குங்கிற வேண்டுகோளை வைப்பாராம். ஸோ கமல் அவர்கள் அதற்கு சம்மதம் தெரிவித்தால் இந்த படத்தில் கமல் நடிப்பது ஊர்ஜிதமாகிவிடும், கன்ஃபார்ம் ஆகிடும். எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே vijay நடித்த leo படத்துலையும் பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் வந்து ஒரு வாய்ஸ் கேமியோ பண்ணியிருந்தார். கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த குரலில் பேசியிருப்பார், அவர் குரல் வந்து கொடுத்துருப்பார், மிக முக்கியமாக அந்த ஏஜென்ட் விக்ரமா. ஸோ அப்படியோட அதோட நீச்சியாக தான் இந்த படத்துலையும் கமல் அவர்கள் நடிப்பார் அப்படிங்கிறாங்க. ஸோ எது எப்படியோ இந்த தகவல் கமல் வந்து அதை வந்து சம்மதம் தெரிவிச்சிட்டா நூறு சதவீதம் உண்மை ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தோட பிஸ்னஸ் எதிர்பார்ப்பு எல்லாமே இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போயிடும் அப்படிங்கிறதா உண்மை.